இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தா, ஜெர்மனி பக்கத்தில் இருக்கிற ஒரு லிட்டன்ஸ்டர்ன் அப்படின்ற ஒரு கண்ட்ரியை விசிட் பண்ணலான்னு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஜெர்மனிலேருந்து ஒரு நாலு மணி நேரம் காரில் ட்ராவல் பண்ணி வந்தோன்னா இந்த இடத்துக்கு போய் சேர்ந்துடலாம். இது வந்து நாங்கள் ஆஸ்ட்ரியா வழியாக போயிட்டுருக்கோம். இந்த ஆஸ்ட்ரியா வழியாக போனதுக்கப்புறம் ஒரு டோல் வந்து இருக்குது. என்னென்னா அங்கே வந்துட்டு நம்ம ஏதாவது வேல்யூபிளான திங்ஸ் ஏதாவது நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த டோலில் வந்து நம்ம டிக்ளேர் பண்ணோம். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்துட்டு உள்ளேயே வந்துட்டு அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே போனதுக்கு அப்புறமா இது ஜெர்மனியில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி தாங்க, எந்த டிஃப்ரென்ஸும் பெருசாலாம் இல்லை. அதே ஆப்பிள் ட்ரீ, அதே மாதிரி வீடுகள் வீடுகள் எல்லாமே இந்த யூரோப் கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமுமே இருக்காது. அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஒரு கேசலை விசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போனோம். எனக்கு என்னென்னா விசிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே கிரேப்ஸ் தோட்டம் தாங்க. இவ்வளோ பெரிய கிரேப்ஸ் தோட்டத்தை தாண்டி தான் அந்த கேசலே நம்மளால் பார்க்க முடியும். என் பையனுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. போகிற வழி ஃபுல்லாமே கிரேப்ஸாக இருந்ததா அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணி நாங்கள் வந்துட்டு மேலே போய் பார்த்துட்டோம். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, போயிட்டுருக்கப்பவே வந்துட்டு இவ்வளோ மாடுகள் இருக்கிற மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல நம்ம ஊரை தவிர. இங்கே வந்துட்டு எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, மதுரையில் இந்த மாட்டு தாவணியில் மாட்டு சந்தைகள்லாம் நடக்கும்ல, அதே மாதிரி இருந்தது. பார்க்கவே நம்ம ஊர் ஃபீல் வந்துச்சு. என்னடான்னு போய் பார்த்தா இங்கே வந்துட்டு மாடுகளுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு காம்படிஷன் வைக்கிறாங்க. மாடுகள் மட்டும் இல்லைங்க, ஆடு, குதிரை இந்த மாதிரி எல்லா அதுக்குமே வந்துட்டு ஒரு காம்படிஷன் வச்சு எது வின் பண்ணுதோ அதுக்கு வந்துட்டு ஒரு ப்ரைஸும் ஒரு மெடலும் கொடுக்குறாங்க. அதுதான் வந்துட்டு இப்போது வந்து நடந்துட்டு இருந்தது. ஒரே ஆர்வத்தில் போயிட்டு ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்ததும் ரொம்பவே நல்லா இருந்தது. எனக்கு நம்ம ஊர் ஜல்லிக்கட்டு ஞாபகம் தான் வந்தது. நான் நம்ம இப்போல்லாம் அது பண்ணுறதே இல்லை, ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். நம்ம ஊரில் மட்டும்தான் இது பண்ணுறோமா அப்படின்னா அதுதான் இல்லை. இந்த மாதிரி மற்ற எல்லா கண்ட்ரிலையுமே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக, அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.